ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா மும்பையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடிக்கு வந்து வந்திருக்காங்க. சொந்த ஊருக்கு வந்து வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க வந்து திரும்பி போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 பவுனுக்கு வந்து ஒரு செயின் வச்சுருந்தாங்க. அந்த செயினை வந்து கழுத்தில் போடாமல் ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுருக்காங்க. அவங்க ட்ரெயினில் வந்து திரும்ப வந்து மும்பையிலேருந்து வந்துட்டு திரும்ப மும்பைக்கு போகலான்னு சொல்லி போக போகிறாங்க. அப்போ தான் வந்து ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா பாதி தூரம் போனோன்னே வந்து பார்த்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செயினை வந்து காணும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்காங்க. குறிப்பிட்ட அந்த கர்நாடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தோன்னே உங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி திருடு போயிருக்கு. ஆனால் வந்து யாருமே வந்து சில பேர் வந்து கம்ப்ளைண்ட்டே கொடுக்கல. இவங்க தான் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து கழுத்தில் செயினை போட்டிருந்தாலும் அப்பப்போ செயின் இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுருக்காங்க. அதனால செயின் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கவனிக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க பார்த்த போது தான் வந்து அவங்க செயினை காணோம். அப்படியே பதறி அடித்து ஓடி போய் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த செயின் வந்து 10 பவுன் 10 பவுன் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா வந்து மதிப்பு. தங்கத்தினுடைய மதிப்பு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டே வந்து போகுது. ஒரு பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் நகை போடுற காலம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவுனே 1 லட்சம் அப்படின்னா ஒரு 10 பவுனே ஒரு 10 லட்சம் வந்து இன்றைக்கி வந்து ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு 10 பவுன் நகை போட்டு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஒரு தோடு, செயின், வளையல், ஒரு நெக்லஸ்ஸு பண்ணாலும் 10 பவுன் ஆகும் அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா 10 பவுனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா இன்றைக்கி வந்து ஆகும். அன்றைக்கி கல்யாண செலவே அந்த காலத்தில் 1 லட்ச ரூபா வந்து ஆயிடுச்சு. 10 பவுன் வந்து நகை தான் வந்து போட்டிருந்தாங்க. 10 15 பவுன் தான் நகை போட்டாங்க அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா தான் வந்து கல்யாணம். ஏன்னா எங்கள் கல்யாணத்துக்கெலாம் வந்து 1 லட்ச ரூபா வந்து செலவாச்சு. 10 15 பவுன் தான் அம்மா வந்து நகை வந்து போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கினது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னியோட மதிப்பு மொத்தமே வந்து 10 பவுன் அப்படிங்கும்போது ஒரு 2 லட்சம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் வந்து ஆயிருக்கு. இப்போ நிறைய நகை பரம்பரை பரம்பரையாக எல்லாம் நகை வந்து வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் நல்ல யோகம் அப்படின்னு சொல்லலாம். நாளுக்கு நாள் வந்து தங்க விலை ஏறிட்டு இவங்க வந்து கழுத்தில் போட்டிருந்தாலும் வந்து இப்போ வந்து பஸ்ஸில் போனாலும் கொள்ளையடிக்கிறாங்க, ட்ரெயினில் போனாலும் கொள்ளையடிக்கிறாங்க. கழுத்தில் போட்டிருந்தா வந்து அவங்க தூங்கும்போது வந்து எடுத்துருவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் தான் ஒரு ஹேண்ட்பேக்கில் வச்சுருந்தாங்க. ஆனால் எப்படியும் தெரியல, பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா யாரோ வந்து ஹேண்ட்பேக்கை திறந்து அந்த செயின் அப்படியே வந்து எடுத்துகிட்டு இறங்கிட்டாங்களா என்ன அப்படின்னு தெரியல. ஏன்னா ட்ரெயினுக்குள்ளே வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னா கண்டிப்பாக செயின் எடுத்தவன் இறங்கி வந்து போயிருப்பான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே இப்போ எல்லா இடமும் அப்படி தான் வந்து நடக்குது. நம்ம வந்து கையில் இப்போ மொபைல், என்னோடய மொபைல் கூட 15 நாளைக்கு முன்னால் திருடு போயிடுச்சுன்னு நான் சொல்லியிருந்தேன். நான் செஞ்ச தப்பு இதே மாதிரி தான் ஹேண்ட்பேக்கில் வந்து ஒரு நான் 5-6 மொபைல் வந்து வச்சுருந்தேன். அது ஹேண்ட்பேக்கில் வச்சுருந்தா கூட பரவாயில்லை. ஹேண்ட்பேக்குள்ளே ஒரு பேக் வச்சு இந்த பேக்குக்குள்ளே சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு 50,000 ரூபா மொபைல், என்னோடய மொபைலு, சாவி, பர்ஸு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நிறைய வச்சுருந்தேன். பைசா எல்லாமே 10,000 ரூபா 15,000 ரூபா வந்து இது எல்லாமே இந்த 75,000 80,000 கிட்டத்தட்ட மதிப்பு. 50,000 ரூபா மொபைல், என்னோடய மொபைலே ஒரு 15,000 ரூபா. அதுபோக ரொக்கம் வந்து இது. ஆனால் ஊருக்கு போகும்போது நம்ம வந்து சில இடத்துல மொபைல் இருக்கும் இருக்காது. அதனால் கையில் வந்து செலவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செலவுக்குள்ளான பணம், அப்புறம் என்னோடய சில்லறை, நிறைய சில்லறைகள், 100 ரூபா தாள், 50 ரூபா தாள், சாவி, அப்புறம் இயர்ஃபோனே 4,000 ரூபா, இப்படி எல்லாத்தையுமே வந்து ஒரே பேக்குக்குள்ளே பேக் வந்து வச்சுருந்தேன். அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து எங்களோட பேக்கே அந்த பேக்கை அப்படியே வந்து தூக்கிட்டாங்க. எல்லாமே வந்து மொத்தமாக போச்சு. அதே மாதிரி தான் இந்த அம்மாவுக்கும் பேக்குக்குள்ளே கையை விட்டு வந்து கையை திறந்து வந்து இப்போ வந்து எடுத்துட்டாங்க. இந்த அம்மா வந்து பாவம். இப்போ வந்து நகை திருட்டு மட்டும் கிடையாது, மொபைலும் வந்து பயங்கரமாக திருடுறாங்க. மொபைல் ஒரு பக்கம் திருடுறாங்க, நகை ஒரு பக்கம் திருடுறாங்க. எங்கே போனாலும் ட்ரெயினில் போனால் திருடுறாங்க, பஸ்ஸில் போனால் திருடுறாங்க, ரோட்டில் போனால் திருடுறாங்க. நான் வந்து எங்கே போனேன் அப்படின்னா கோயிலுக்கு போனேன். பிருந்தாவன் நிதிவனில் கூட்டத்தில் கோயிலுக்கு போகும்போது தான் திருடினாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் திருட்டு, நகை திருட்டு, பணம் திருட்டு எல்லாமே வந்து திருடுறாங்க. நமக்கு பாதுகாப்பே இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. ஹேண்ட்பேக்கில் கண்டிப்பாக வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா ஹேண்ட்பேக்கில் தான் எல்லாருமே இப்போ நகையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, நம்ம ஹேண்ட்பேக்கில் தான் வைக்கிறோம். லேடிஸ் ஹேண்ட்பேக்கு வந்து இருக்கும் அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஹேண்ட்பேக்ஸை வந்து வைக்கிறாங்க. அதனால் நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கவே வைக்காதீங்க. என்றைக்குமே அது பாதுகாப்பு இல்லை. நிறைய நகை கொண்டுருக்கீங்க அப்படின்னா நிறைய இந்த சூட்கேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா துணிகள்லாம் வச்சுருப்பேன். அதுக்குள்ளே கூட நீங்கள் மறைச்சி வச்சு வைக்கலாம். ஏன்னா சூட்கேஸை வந்து திறக்க முடியாது, நல்லா பூட்டி வச்சுருப்பீங்க. அப்போ சூட்கேஸை திறந்து அந்த பண நகையை கண்டிப்பாக எடுக்க முடியாது. பெரிய பெரிய சூட்கேஸ் வந்து ஊரில் கண்டிப்பாக கொண்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடுவில் வச்சு நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக இவ்வளோ பெரிய சூட்கேஸை தூக்கிட்டு போக முடியாது, அதை திறக்கவும் முடியாது. பாதுகாப்பாக வந்து தூரத்து பயணத்துக்கு அதுதான் வந்து சேஃப்டியாக இருக்கும். இப்போ கையில் வந்து ஒரு நாள் வைக்காதீங்க. மொபைலில் கூட தூங்கும்போது என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பேக் கொண்டு வந்து வச்சு அந்த ஹேண்ட்பேக்கை கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹேண்ட்பேக்கில் மொபைல் எல்லாத்தையுமே வந்து போட்டு அந்த ஹேண்ட்பேக் சூட்கேஸை திறந்து அந்த ஹேண்ட்பேக்கையும் அதுக்குள்ளே வச்சிடலாம். ஏன்னா இப்போ திருட்டு அதிகமாக போச்சு. வச்சுட்டு நல்லா அதை வந்து பூட்டிட்டு வந்து தூங்கிடுங்க. அப்புறம் காலையில் எழுந்து வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக் வந்து நமக்கு வந்து காசு வந்து செலவுலேயே இந்த காசு இதையும் வந்து பத்திரமா வந்து தூங்க போகிறீங்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கீழே மூடி நமக்கு தெரியாமல் வந்து இப்போ இப்படியெல்லாம் வந்து போகுது. இப்போ பணம் நகை இதெல்லாம் போகுது. நமக்கே வந்து ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கணும். ட்ரெயினில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும், எங்கே போனாலும் சரி, பாதுகாப்பே இல்லை. ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. இதெல்லாம் வெளியில் போகும்போது நான் நகையே போட்டு போகிறது கிடையாது. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு இமிட்டேஷன் தான், ஏதோ ஒரு பாசியோ ஏதோ தான் போட்டு மதிக்கிறவங்க மதிக்கிறாங்க, மதிக்காதவங்க மதிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்போ கூட வெளியூருக்கு வந்து இப்போ போனேன். ஆனால் வந்து போட்டுக்கிட்டே போகலை. சாதாரண ஒரு பாசியை தான் போட்டு போனேன். நம்ம நகையை போட்டு போய் தொலைஞ்சு போனால் யார் தருவாங்க சொல்லுங்கள்? இங்கே இப்போ வந்து நம்ம எப்படியும் குறைஞ்சது இந்த செயின் அப்படின்னா ஒரு 3 பவுனுக்கு குறைஞ்சி ஒரு செயின் கிடையாது. 3 பவுன் செயின் நான் போடும்போது தொலைஞ்சு போயிடுச்சுன்னா 3 லட்ச ரூபா இருக்குது. வந்து நாளைக்கு அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம பொன் குழந்தைக்கு வாங்கும்போது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீட்டை விட்டு வெளியில் போனாலே நான் வந்து பார்த்திங்கன்னா செயினை கழட்டி வச்சுட்டு தான் வந்து வெளியில் தான் அந்த ஒரு துப்பட்டா எடுத்து போட்டுக்கிட்டு போயிடுவேன். தெரியாத மாதிரி தாலி கயிற்றோட தாலியை கூட முன்னால் அப்படி தான் நான் தங்கத்தில் தான் வந்து கோத்துருந்தேன். அப்புறம் வேண்டாம் சொல்லி கழட்டிட்டு இப்போ ஒரு மஞ்சள் கயிற்றுல தான் வந்து கோர்த்து போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து நல்லது நமக்கு. அதுவே வந்து பயமாக இருக்கிறதுனால சேஃப்டியாக வந்து இருந்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.